ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்துக்காக நான் பார்த்தீங்கன்னா தம்பியை கூப்பிட்டு போய் அம்மா வீட்டில் விட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம லைஃப்பில் எதையாவது சாதிக்கணும் அப்படின்னும் போது சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து தாண்டி தான் வரணும். ஆனால் தம்பியை இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பிரிஞ்சிருக்க போகிறேன். எனக்கு ரொம்ப அழுகையும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அம்மா தான் கொஞ்சம் வந்து என்னை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சாங்க. ஸோ அந்த விளாக் தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் இங்கே வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்த வரைக்கும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கா நாங்கள் வந்து ஈவினிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புனேன். அக்காவோட பொண்ணு வரேன்னு சொல்லியிருந்தா, ஃபஸ்ட் ஒய்ஃபோடைய ஃபஸ்ட்டு பாப்பா வந்து என் தம்பி வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவான், நான் கூடயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் என் கூட வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் தம்பி அப்புறம் பாப்பாலாம் ரெடி ஆகிட்டோம். அவள் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால தான் செவன் ஓ கிளாக் போல் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பச்சை கலர் சுடிதார் போட்டிருக்காள் அவள் தான். ஸோ அவள் ஃபேஸ் வந்து காட்ட மாட்டாள் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் திரும்பிக்கிட்டா. நானும் எடுக்க மாட்டேன் அவள் பெர்மிஷன் இல்லாமல். ஸோ சின்ன பாப்பானா வந்து நான் வரேன் மம்மி வீடியோக்கு அப்படின்னுவா. பஸ் ஸ்டாப்பில் வந்து பெரிய கொடுமை நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாளாக வீடியோவே போடலையாமே, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். சரி வீடியோ எடுப்பேன்னு சொல்லி நான் கேமரா எடுக்கிற நேரம் பஸ்ஸு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ தான் நினச்சேன் ஒவ்வொரு யூடியூபரோடைய கஷ்டமும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா ரோட்டில் எங்கே பார்த்தாலும் நாங்கள் வீடியோ எடுக்கணும்ல. ஸோ அப்போ வந்து கவனம் கண்டிப்பாக செதறும். அந்த மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு இன்றைக்கி. அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டோம். தம்பி டல்லாகவே இருந்தான். எல்லாரை பார்த்தாலும் அப்பா அப்பா அப்பான்னு கேட்டுகிட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதான் ஃபஸ்ட் டைம் நான் தம்பி வந்து பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறது. இது வரைக்கும் காரில் அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போனேன். ரொம்ப சேட்டை பண்ணான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சு, அதையுமே நான் அப்புறம் பொறுமையாக சொல்கிறேன். அம்மா பாருங்க, அம்மாவுமே இப்போ நான் யூடியூப்பால் தான் வந்து எதனா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுமே என்ன பண்ணாங்க, நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசிட்டு ஹாய் அப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க அம்மா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. தம்பியுமே வந்து அதுக்கப்புறம் ஹாய் அப்படின்னு சொன்னான். என்னதான் இருந்தாலும் ஒரு பொ ரெண்டு பெத்த ரெண்டு பொண்ணையும் ஒரே இடத்த கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எந்த பேரண்ட்ஸாலையும் வந்து ஏற்றுக்க முடியாது. எங்கள் அம்மா அப்பாவும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தான் வந்து அவங்களுக்குள்ளேயும் கஷ்டம் இருந்தாலும் வெளியே இல்லாத மாதிரி காமிச்சிப்பாங்க. அதெல்லாம் எனக்கு புரியுது. இந்த வயசில் புரிஞ்ச என்ன பிரயோஜனம். அப்புறம் தம்பி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். காலையில் தூங்கி எழுந்து சரி அவன் தூங்கி எழு எழுந்துக்கிறதுக்குள்ளே நம்ம கிளம்பி வந்துடலாம், அப்போ தான் அழமாட்டானா. ஹாய் மம்மி பாய் மம்மின்னு ஜாலியாக வந்து அவங்க அக்கா கூட படுத்துட்டு கிளம்பு கிளம்புன்னிட்டு இருக்கான். சரி குழந்தை ஜாலியாக விளையாடுதேன்னு தைரியமாக கிளம்பிட்டேன். அம்மா வந்து வாடகை வீட்டில் இருக்காங்க. இப்போ எதிர்க்க வந்து பெருசாக கட்டியிருக்காங்க பாருங்கள், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புது வீடு. அப்பா ரொம்ப வயசான காலத்தில் கடனெல்லாம் வாங்கி கட்டுறாரு. எனக்கே கஷ்டமாக இருக்குது, எதுக்கு இது மாதிரிலாம் கட்டிகிட்டு இருக்காங்கன்ட்டு. இருந்தாலும் வீடுன்றது ஒரு அழியாத ஒரு பெரிய சொத்து. ஸோ அதுக்கப்புறமா வந்து வீட்டிலேருந்து நானும் தம்பி என் சித்தி பையன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போனாலே வந்து ஊரில் வந்து குட்டீஸ்லாம் நிறையா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கூடயே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் என்ன தெரியுமா, ஊரில் ஒரு விஷயம் நோட் பண்ணுங்கள் இந்த கேமராவில். பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சிட்டி சைட்லாம் வீட்டில் போட்டுக்க ஒரு ட்ரெஸ்ஸு, வெளியே போனால் ஒரு ட்ரெஸ் அப்படிலாம் எடுக்கிறோம். அங்கெல்லாம் வந்து போன வருஷம் யூனிஃபார்ம் வந்து மீந்துருச்சுன்னா அதில் தான் பிள்ளைங்க வந்து வீட்டில் போட்டுப்பாங்க. இப்போ நிறைய பசங்களை காட்டுற பாருங்க, எல்லாருமே அப்படி தான். ஸோ பத்தாத யூனிஃபார்ம் எல்லாத்தையும் வீட்டில் போட்டு அடிப்பாங்க. அப்புறம் கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்து பஸ் ஸ்டாப் அங்கே நின்றுட்டுருக்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்து பஸ்ஸு பிடிச்சி ஏறணும். சின்ன சின்னதாக ஒரு குட்டி குட்டி ஸ்டாப்பில் நிற்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்கும். எவ்வளோ நாகப்பழம் பாருங்க, பெருக்கலான்னு பார்த்தா முடியல, டைம் இல்லை. எங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் இந்த காரம், மிச்சரு, காரபூந்தி அந்த மாதிரி எல்லா முறுக்கு ஐட்டமும் அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். பஸ் ஸ்டாப் அண்டை பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டாப்பு செஞ்சிக்கு போகிறது. நாங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் கிராமம். அங்கேருந்து இப்போ செஞ்சிக்கு வந்து ஒரு பஸ்ஸில் போகிறேன். அந்த பாட்டெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, நைன்டி சிக்ஸ் பாட்டு, அந்த மாதிரி ஒரு சூப்பரான பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. என்ன தான் எல்லாம் பண்ணாலும் எனக்கு தம்பி மேலேயே கவனம் போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எப்படியோ கூடுவாஞ்சேரியே வந்து சேர்ந்துட்டேன். டாட்டா பாய். பஸ்ஸில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ். இவன் பயங்கர சேட்டை பண்ணதால் பக்கத்தில் ஒரு தம்பி உட்காந்துட்டு வந்தாப்புல. அவர் இல்லை, அக்கா நீங்கள் வேணால் இறங்கும் போது நான் பேக்கெல்லாம் எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன்க்கா நான் அந்த தம்பியே சொன்னான். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. எனக்கு என்ன அப்போ தோணுச்சுன்னா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி யாரும் இல்லாத இந்த அனாதைக்கு எங்கே போனாலும் யாராவது இருக்கிற அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எங்கே போனாலும் ஃபோனோட நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.